இதுதான் நாட்டு பேரிச்சை பழம். யாருக்கு வேணும் கை தூக்குங்க. கை தூக்குற எல்லாருக்குமே உண்டு. குயிக்காக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சிறிது நேரத்தில் செண்பகமேன்னு சொல்லி பால் கறக்க போகிறேங்க. மாடு யாருன்னு தெரியல. நைஸாக கறந்து சைஸாக எடுத்துகிட்டு ஓடிடலாம். மாடு சாப்பிட்றதெல்லாம் இந்த பூண்டு தான் சாப்பிடுது. இது சில ஊரில் பெங்களூர் பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீனியா. சயின்ஸில் பார்த்தீனியான்றது ஒரு விஷப்பூண்டு. இந்த விஷத்தை தான் சாப்பிடுது. ஆனால் பாலாக கொடுக்கும்போது எப்படி மூலிகையாக கொடுக்குது. அது ஆட்டுப்பால் அதை விட சிறப்பு. ஆடு எல்லாம் அலறி அலறி செடியை கூட சாப்பிடும். பால் வந்துன்னா பயங்கரமான மருத்துவ குணம். இந்த மாதிரி விஷத்தையே சாப்பிடுது. ஆனால் பாலாக கொடுக்கும்போது மூலிகையாக கொடுக்குது. எப்படி யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் பேரிச்சம்பழம், நாட்டு பேரிச்சைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்படி ஈச்ச மரம் இருக்குது, அது மாதிரி சவுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குற இடத்தெல்லாம் பேரிச்சம்பழமாக இருக்கும். அங்கெல்லாம் சீப்பு, சீப் அண்ட் பெஸ்ட். கிலோவே வந்து பார்த்திங்கன்னா புளி மாதிரி தான், இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளோதான் ரேட்டு. இது வந்து நாட்டு பேரிச்சம்பழம், சத்து அதிகம். இதில் கால்சியம், ஃபைபர், இரும்புச்சத்து, இது மாதிரி எக்ஸ்ட்ரா எக்கஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதனால் இது வந்து விரும்பி ஏழைகளின் பேரிச்சம்பழம்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்ன ஒன்று, சதைகள் கம்மியாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் சதை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? மரத்தடியில் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். பேரிச்சம்பழம் அடியிலே, பேரிச்சை மரத்து அடியில் தான் சாப்பிட்டுங்கிறோம். நாட்டு பேரிச்சை எக்கச்சக்கமாக விழுந்துருக்கு. வந்தீங்கன்னா சாப்பிட்லாம், ஃப்ரீ தான். வேகப்பள்ளியிலேருந்து பஞ்சாயத்து ரோட்டில் டெட் எண்டு வந்தீங்கன்னா அந்த மரம் இருக்குது.
சாப்பிட்டு போகலாம். ம் அன்லோடிங் பண்ணாங்களா இல்லையா? இங்கேருந்தே ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அன்லோடிங் பண்ணிட்டாங்க. நாம் கிளம்பிடுவோமா? மூணு நிமிஷம் ஆச்சு, லைவில் யாருமே வரல. பாலையாவது கறப்போம். இது கிட்டத்தட்ட கறக்கும் போல இருக்கு, ஒரு இரநூறு லிட்டரு. இது ஒரு அரிய வகை மாடுன்னு நினைக்கிறோம். ராமராஜன் வளர்த்தது. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தானமே கலாய்க்கிறாராம். நாட்டு மாடெல்லாம் அழிச்சிட்டு ஜெர்சி ஹெச்எப்பு அப்படின்னு ஹைப்ரிட் மாடாக வந்துருக்குது. என்னத்த சொல்ல, பால் கறக்கும், அதில் உள்ள எஸ்என்எஃப் ஃபேட்டு எதுவுமே இருக்காது. சும்மா பால் மட்டும் வரும் லிட்டர் லிட்டராக. நாட்டு மாடை வழங்கியா அது ஒரே ஒரு அரை டம்ளர் குடித்தாலும் அவ்வளோ மருத்துவம். இது குடிச்சிங்கன்னா ஃபேட்டு வந்து கொலஸ்ட்ரால் ஆகி அப்புறம் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியது தான். நம்ம லைவை மதித்து யாரும் வரல, எனக்கே அசிங்கமாக இருக்குது. இது வரைக்கும் ஒருத்தர் கூட வரல, ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால் லைவை கட் பண்ணிடலாம்னு. கட் பண்ணிடலாமா? டேட்ஸு பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க.
யாருமே வரல. லைவை கட்டிங் சேஸ்தானோ. டாக் இங்கே வாங்க. நான் குதிரை மாதிரி ஓடுறேன். லவ்வரை தேடி போறியா இல்லை? ம் ஏதோ பார்க்குதுடா. புதையலுக்கு தான் தேடுதுன்னு நினைக்கிறோம். புதையல் எதுவும் கிடைக்காதனால ஓடுது. செண்பகமே செண்பகமே. யாரோ ஒரு ஆள் வந்தீங்க, எஸ்கேப் ஆகிட்டீங்க. கட் பண்ணிடுவோம்.